பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக வரும் 7ஆம் தேதி மலேசியா புறப்பட்டுச் செல்கிறார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்டிற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது மலேசிய பயணம் இதுவாகும். பிரதமரின் இந்த பயணம் குறித்து விளக்கம் அளித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகம், கோலாலம்பூரில் வாழும் இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாட இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் விவாதிக்க உள்ளார். அத்துடன் 10வது இந்தியா ஆசியா தலைமை செயல் அதிகாரிகளின் அமைப்பு கூட்டத்திலும் பிரதமர் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த மலேசிய பயணத்தின் போது முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு வேகமாக முன்னேற மாநிலங்களும் வளர்ச்சிப் பாதையில் பயணிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஒடிஷா மாநிலத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். ராய்ரங்காபூரில் உள்ள பள்ளி பவள விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் மாணவர்கள், ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர், நாடு வேகமாக வளர்ச்சியுடன் தனது இலக்கை அடைய மாநிலங்களும் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பழங்குடியின தலைவர் பஞ்ச்பீர் சுனராம் சோரென் சிலையை அவர் திறந்து வைத்தார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குடியரசுத் தலைவர் வளர்ச்சி திட்டங்களுக்கான அடிக்கல்லையும் நாட்டினார். முன்னதாக பூரி ஜெகநாதர் கோவிலில் வழிபாடு செய்தார். ஈரோடு சென்னை இடையேயான ரயில் வழித்தடத்தில் போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கு இரட்டை வழித்தடம் மற்றும் பல்வழித்தட பணிகள் அமைப்பதற்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், கரூர் சேலம் இடையே 85 கிலோமீட்டர் தொலைவிற்கு இரட்டை வழிப்பாதை, ஈரோடு கரூர் இடையே 67 கிலோமீட்டர் தொலைவிற்கு இரட்டை வழிப்பாதை ஆகிய பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் ஈரோடு ஜோலார்பேட்டை இடையே 120 கிலோமீட்டர் தொலைவிற்கு மூன்றாவது மற்றும் நான்காவது வழித்தடம், ஜோலார்பேட்டை காட்பாடி அரக்கோணம் இடையே 145 கிலோமீட்டர் தொலைவிற்கு மூன்றாவது மற்றும் நான்காவது வழித்தடம் அமைக்கப்படுவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் அளித்தார். ஈரோடு மற்றும் நாமக்கல் ஏற்கனவே கரூர் மற்றும் சேலம் ரயில் நிலையங்கள் வழியாக இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பாஜக எஸ்சி மோர்ச்சா கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்று முக்கிய அம்சங்கள் குறித்து கலந்துரையாடினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த கூட்டத்தில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் வீரேந்திரகுமார், மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், மத்திய துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் சாந்தனு, பாஜக எஸ்சி மோர்ச்சாவின் தேசிய தலைவர் லால்சிங் ஆர்யா, நாடாளுமன்ற உறுப்பினர் அஜய் தம்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாகவும் எல் முருகன் தனது பதிவில் தெரிவித்துள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் 46வது பட்டமளிப்பு விழா சென்னையில் நடைபெற்றது. சென்னை கிண்டியில் நடைபெற்ற இந்த விழாவில் PhD மற்றும் பல்வேறு பொறியியல் படிப்புகளை முடித்த தகுதியான மாணவர்களுக்கு பட்டங்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டார். குடியரசு தின முகாமில் பங்கேற்ற தேசிய மாணவர் படை குழுவினரை பாராட்டும் நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. புதுதில்லியில் நடைபெற்ற குடியரசு தின முகாமில் தமிழ்நாடு தேசிய மாணவர் படை குழுவினர் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு NCC மாணவர் ஹர்ஷ் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தங்கப்பதக்கம் பெற்றார். மேலும் பல்வேறு பிரிவுகளிலும் தமிழக NCC மாணவர்கள் விருதுகளை பெற்றனர். முகாம் நிறைவு பெற்று சென்னை திரும்பிய மாணவர்களுக்கு அரசு சார்பில் இன்று பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை முதன்மை செயலாளர் சத்யபிரதா சாகு, NCC துணை இயக்குநர் ஜெனரல் கமாண்டர் ராகவ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 17 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு காசா பகுதிக்கு பாலஸ்தீனியர்கள் திரும்பியுள்ளனர். தற்போது கடும் குளிர் நிலவி வரும் நிலையில் கூடாரங்களில் வாழும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காசா பகுதியில் தரை மற்றும் வான்வழியாக இஸ்ரேல் ராணுவம் நடத்திய திடீர் தாக்குதலில் 17 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். ஆசிய சாம்பியன்ஷிப் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் தங்கம் வென்றார். தில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் 239 புள்ளிகளுடன் ஈஷா தங்கப்பதக்கத்தை வென்றார். சீன தைப்பே வீராங்கனைகள் வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். ஆடவர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் சாம்ராட் ராணா வெண்கலப் பதக்கத்தை வென்றார். உஸ்பெகிஸ்தான் மற்றும் கஜகஸ்தான் வீரர்கள் முறையே தங்கம் வெள்ளிப் பதக்கங்களை வென்றனர்.